Hi friends, welcome to Real Value Cars. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வாரத்தில் ஒரு நாலஞ்சு வண்டி வந்திருக்கு. சார் இந்த சேனலில் போட்டிருக்க மாட்டார், ஸோ அதனால் வீடியோ எடுக்க வந்திருக்காங்க. அது இல்லாமல் நம்மள்ட்ட என்னென்ன வண்டி இருக்குது அப்படின்றதை நம்ம காமிச்சிடலாம். நம்மளோட கன்சல்டிங் எங்கே இருக்குது அப்படின்னா, திருப்பூரில் பல்லடம் ரோட்டில் Veerapandi பிரிவுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா பழவஞ்சிப்பாளையம் போகிற ரோடு. ஸோ அதில் சென்டர் பிளேஸில் தான் அமைஞ்சிருக்கு. நீங்கள் Google இல் அடிச்சிங்கன்னா கண்டிப்பாக அது வந்து பார்த்தீங்கன்னா லொக்கேஷனே வந்துடும். வாங்க நம்ம என்னென்ன கார்ஸ் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். மொதல் மொதல் இந்த சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா யூஸ்டு கார்ஸ் ஒன் ஒன் லேக்லேருந்து டூ லேக்ஸ் வரைக்கும் பட்ஜெட்டில் வாங்குறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஃபஸ்ட்டாக பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கோடா லாரா. இது ஒரு டீசல் வேரியன்ட் வண்டி. இந்த வண்டியோட மாடல் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு, ஃபுல் ஆப்ஷன் வண்டியும் கூட. அதாவது பார்த்தீங்கன்னா A B S, air bag, alloy wheel, அதுக்கப்புறம் எல்லாமே total full option, power steering, power window அது மாதிரி வந்துடுது.
Fancy number.
ஆமாம், நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் நைன் பாருங்கள். எப்படி நீங்கள் கூப்பிட்டீங்கனாலும் கூ கூட்டினீங்களாலும் உங்களுக்கு ஃபோர் நைன் வந்துடும். ஸோ டயர் பாயிண்ட் பாருங்கள், அலாய் வீல் போட்டிருக்காங்க. ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டயர் பாயிண்ட் இருக்குது. அதே மாதிரி இன்டீரியரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெதர் சீட்ஸ் போட்டிருப்பாங்க.
டீசலா பெட்ரோலுங்களா?
உள்ளே வந்து டீசல், அப்படியே டீசலு. ஆமாம், சீட் கவர்ஸ் பாருங்கள், செம்ம லக்ஸுரியாக இருக்குது. பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு லெதர் சீட்ஸ் அப்படியே நல்ல ஒரு இதாக போட்டிருக்காங்க, நல்லா ஃபேன்சியாக இருக்குது பார்க்குறதுக்கு. அதே மாதிரி டேஷ்போர்டு கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதோ ஏதோ டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. இந்த புல் மாதிரி ஏதோ டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்டேரிங்கில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஏர் பேக் கொஞ்சம் ஓப்பன் ஆகிருக்க மாதிரி இருக்குது. ஓப்பன் ஆகலை, ப்ரோக்கன் ஆகிருக்கு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது போட்டு ஒட்டியிருக்காங்க, மற்றபடி எதுவும் இல்லை. இந்த வண்டியோட ப்ரைஸ் நம்ம எதிர்பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வருது. வாங்க நெகோஷியேட் பண்ணி ரீசனபிளாக குறைச்சி தரலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபியஸ்டா. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர் பேக் டைப் வண்டி. ஸோ இதே மாதிரி இன்னொரு வண்டி இருக்குது, அது ஏர் பேக் டைப் இல்லை. பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு air bag, A B S, alloy wheel எல்லாமே டீசல் வேரியன்ட் வண்டி. மாடல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்து, எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் நம்ம போட்டுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதோட டயர் பாயிண்ட்லாம் பாருங்கள். டயர் பாயிண்ட்லாம் ஓரளவு உள்ள லெதர் சீட்ஸ் போட்டிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் இருக்குது. சீட் கவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெதர் சீட்ஸ் தான் போட்டிருக்கிறாங்க. ஒரு சின்ன மைனர் ஆல்ட்ரேஷன் தான், கொஞ்சம் சின்ன சின்ன மைனர் ஒர்க் இருக்குன்னா நம்ம பார்த்துக்கலாம், அது பெரிய விஷயம் இல்லை. இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் வந்து நேற்று ஃபோன் பண்ணியிருந்தார். சார் நீங்கள் போடுற ரேட் வந்து ரீசனபிளாக இருக்குது அப்படின்னு. சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக இருக்கும்பாங்க, சில பேர் ரீசனபிளாக இருக்குன்னு இருக்காங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இந்த சேனல் மூலியமாக வர்றவங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஏர் பேக் டைப் வண்டி, ரெண்டாயிரத்தி பத்து மாடல் டீசல் வண்டிங்க.
ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம ஒரு ஃபென்டாஸ்டிக்கான வண்டி பார்த்துட்ருக்கோம், ஒரு ப்ரீமியம் டைப் காரு. ஸோ இது வந்து மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நாலு லட்ச ரூபா வரைக்கும்லாம் நான் அட்வர்டைஸ்மெண்ட்டில் நானே பார்த்துருக்கேன். இந்த வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்து மாடல். உங்களுக்கு ஏர் பேக் டைப் தான், டியூஎல் ஏர் பேக் வந்துடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அலாய்ஸ் வீல் நாலு வந்துடும். அதுக்கப்புறம் A C, power steering, power window, ஒரு டச் ஸ்க்ரீன் ஆடியோ சிஸ்டம் வந்துடுது. ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது.
டீசல் பெட்ரோலா?
ஆ டீசல் வண்டி சார். இது வந்து டீசல் வண்டிங்க. டயர் பாயிண்ட்லாம் பாருங்கள், உங்களுக்கு பேக்கில் ஒரு ஆஃப் கண்டிஷன், ஃப்ரண்ட்டில் வந்து உங்களுக்கு ஒரு அறுபது எழுபது பர்சன்டேஜ் இருக்குது. உள்ள சீட் கவர்ஸ் பார்த்தீங்கன்னா லெதர் சீட் போட்டிருக்காங்க, நல்லா கான்ட்ராஸ்ட்டாக போட்டிருக்காங்க, சூப்பராக இருக்குது. பார்க்கும்போதே நமக்கே ஒரு அழகாக தெரியும் வண்டி. அதே மாதிரி உள்ள ஃப்ரண்ட்டில் டேஷ்போர்டு பாருங்கள், உள்ள ஒரு டச் ஸ்க்ரீன் ஆடியோ சிஸ்டம் இருக்குது, ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. உங்களுக்கு பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ இதெல்லாம் வந்துடுது. ரெண்டு ஏர் பேக் ஃப்ரண்ட்டில் வந்துடும். இந்த வண்டியோட ப்ரைஸ் பாருங்கள், உங்களுக்கு நீங்களே மார்க்கெட்டில் செக் பண்ணி பாருங்கள். அதாவது நான் சொல்கிறேன் அப்படிங்கிறதுக்காக இல்லை. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுக்கலாங்க. அது நெகோசியேட் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி எடுத்துக்கலாம். மார்க்கெட்டில் எவ்வளோ இருக்குன்னு நீங்களே செக் பண்ணிவிட்டு வாங்க, இந்த வண்டி கண்டிப்பாக எடுப்பீங்க. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி Maruti Suzuki S X four. So இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்விஃப்ட் டிசையர் மாதிரியே இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா ரூஃபெல்லாம் ஹையாக இருக்கும். அதே மாதிரி இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலாய்ஸ் வீல் வந்துடுது, பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ வந்துடுது, லெதர் சீட்ஸ் வருது. இப்போ நம்ம பார்த்த ஒரு நான் ஃபஸ்ட்டு பார்த்த அந்த நாலு வண்டியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர் பேக் டைப்பு. ஸோ இந்த ஒரு வண்டி மட்டும் ஏர் பேக் இல்லை, அலாய் வீல் வந்துடுது, பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ மாதிரி ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான் இதுவும். ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. ஸோ இந்த வண்டியோட மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது. டயர் பாயிண்ட்டில் உங்களுக்கு அறுபது பர்சன்டேஜ் இருக்குது. பெட்ரோல் வண்டி. இதில் மேக்ஸிமம் வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு பெட்ரோல் தான் வரும், டீசல் வர்றது ரேர் தான். உள்ள லெதர் சீட்ஸ் போட்டிருக்கிறாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். பேக்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பேசியான வண்டி இது. நல்லா கம்ஃபர்டபுளாக உட்காந்து போகிறதுக்கு ஒரு சூப்பர் வண்டின்னு சொல்லலாம். பவர் ஸ்டேரிங், ஒரு இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடுது, ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது, நாலு பவர் விண்டோ வந்துடுது. ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல் பெட்ரோலு, ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் வருது. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபியஸ்டா. சேம் ரெண்டு கலரும் பார்த்தீங்கன்னா ஒன்று, இதுக்கு முன்னாடி பார்த்த வண்டியும் பார்த்தீங்கன்னா ஒரே கலர் தான். அது வந்து உங்களுக்கு ஏர் பேக் டைப்பு, இது ஏர் பேக் கிடையாது. இந்த வண்டியோட மாடல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் இது. இது டி இதுவும் டீசல் வேரியண்ட்டி தான். அந்த வண்டியோட இன்னும் கொஞ்சம் இப்போ பார்த்தீங்கன்னா ரேட்டு ஒன்றா இருந்தாலும் குவாலிட்டி நல்லாயிருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா இதுக்கு அலாய்ஸ் வீல் போட்டிருக்கிறாங்க, ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது, பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ வந்துடும், ஏர் பேக் மட்டும் வராது இதுக்கு. ஒரிஜினாலிட்டி பெயிண்ட்டு பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குது. உங்களுக்கு இன்டீரியர் பாருங்கள், சீட் கவர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா லெதர் சீட்ஸ் தான். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு ஆடியோ சிஸ்டம் ஒன்று இருக்குது, பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ வந்துடுது நார்மலாக.
இந்த வண்டியோட ப்ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான், ஒரு லட்சத்தி நாற்பத்தொம்பதாயிரம் தான் வருது. வாங்க, பெட்டரான ப்ரைஸ் தான். ஏன்னா அந்த வண்டியை விட மாடல் இது கம்மியாக இருந்தாலும் பெட்டர் வண்டி நல்லா பெட்டராக இருக்கும். ஸோ அதுக்கு தான் அந்த ரேட்டு. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு நல்ல ஃபேமிலி யூஸுக்கு உண்டான ஒரு சூப்பர் வண்டின்னு சொல்லலாம், ஐ டென். ஸோ இந்த வண்டியெல்லாம் மார்க்கெட்டில் ஒரு ரெண்டு ரெண்டாயிரம் வரைக்கும் கம்பல்சரி போகுது. ஸோ நம்மள்ட்ட விலையை கேட்டிங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. எஃப்சி மட்டும் பார்த்தீங்கன்னா இப்போ தான் முடிஞ்சிச்சு ரீசெண்டாக. ஸோ ரெண்டு வண்டி மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல். உள்ள லெதர் சீட்டு, ஒரு touch screen audio system, A C, power steering, power window அத்தனையும் இருக்குது. உள்ள டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எழுபது எண்பது பர்சன்டேஜ் டயர் பாயிண்ட் இருக்குது. என்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா சீட் கவர்ஸ் பாருங்கள், நல்லா கான்ட்ராஸ்ட்டாக இருக்குது. உள்ளே பாருங்கள், ஒரு ஆண்ட்ராய்டு செட்டு ஒன்று இருக்குது பாருங்கள். ஆண்ட்ராய்டு ஆடியோ சிஸ்டம் இருக்குது. நம்ம யூடியூப் அது இது எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வண்டி நல்ல ஒரு ஃபேமிலி யூஸுக்கு சூப்பரான வண்டி. ரேட்டை கேட்டால் மக்கள் ஆச்சரியப்படுவாங்க, உண்மையிலே இந்த ரேட்டு கிடைக்குதான்னு. ஒரு ஆல்டோ கூட அந்த ரேட்டுக்கு எடுக்க முடியாது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வண்டியோட ப்ரைஸ் பாருங்கள், நீங்கள் செக் பண்ணிக்கங்க மார்க்கெட்டில். நான் ஏற்கனவே இன்னொரு வண்டிக்கு சொல்லியிருக்கேன், அதே மாதிரி பாருங்கள், நீங்களே செக் பண்ணிக்கோங்க. இந்த வண்டி ஒரு லட்சத்தி அறுபத்தொம்போதாயிரம் ரூபாய்க்கு நம்ம பெட்ரு ப்ரைஸுக்கு கொடுத்துடலாம். வண்டி என்ஜின்லாம் தெளிவாக இருக்குது. வந்து நீங்கள் யாரை வேணால் கூட்டு வந்து செக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி மகேந்திரா லோகன் டீசல் வேரியன்ட் வண்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஏழு பேப்பர்ஸ் கரண்ட்டில் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தொம்போதாயிரம் வருது. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி ஃபோர்டு ஃபிகோ. ஸோ ரெண்டாயிரத்தி பத்து மாடல் டீசல் வேரியன்ட் வண்டி, நல்லா மைலேஜ் கொடுக்குற வண்டி. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தொ முப்பத்தொம்பதாயிரம் வருது. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஃபோர்டு ஃபியஸ்டா. நம்ம ஏற்கனவே ரெண்டு வண்டி பார்த்தோம். ஸோ இது வந்து மூணாவது வண்டி. இது இதோட மாடல் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து வருது, டீசல் வேரியன்ட் வண்டி. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதே மாதிரி ஒன்று நாற்பத்தொம்போது வருது. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டொயோட்டா கொரோலா ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், எஃப்சி வந்து பார்த்திங்கன்னா கரண்ட்டில் இருக்குது, பெட்ரோல் வண்டி. இது air bag type, air bag, A B S, alloy wheel அந்த மாதிரி வந்துடும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதே மாதிரி ஒரு லட்சத்தி முப்பத்தொம்போதாயிரம் வருது. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஹுண்டாய் அசன்ட்டு. ஸோ ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், பேப்பர்ஸ் கரண்ட்டில் இருக்குது, பெட்ரோல் வண்டி இது. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ அந்த மாதிரி வந்துடும். இதோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி முப்பத்தொம்போதாயிரம் வருது. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது செவர்லெட் பீட்டு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, டீசல் வண்டி. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லோ ப்ரைஸு, ஒரு லட்சத்தி இருபத்தொம்போதாயிரம்னா கொடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஹுண்டாய் எலான்ட்ரா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏர் பேக் டைப் வண்டி, air bag, A B S, alloy wheel இது மாதிரி வந்துடும். எஃப்சி கரண்ட்டில் இருக்குது, ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலு, டீசல் வண்டி. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தொம்போதாயிரம் வருது. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டாடா மான்சா ரெண்டாயிரத்தி பத்து மாடல், டீசல் வேரியன்ட் வண்டி. பெட்ரோல் இது டீசல் சாரி பெட்ரோல் வண்டி. டீசலாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு இதோட ப்ரைஸ் வேறு மாதிரி இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தொம்போதாயிரம் தான் வருது. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மாருதி வெர்ஷா ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், இருபத்தாறு வரைக்கும் உங்களுக்கு எஃப்சி கரண்ட்டில் இருக்குது, பியூர் பெட்ரோல் வண்டி, செவன் சீட்டர் இது. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி பத்தொம்போதாயிரம் வருது. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டாடா இண்டிகோ. ஸோ ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், இருபத்தாறு வரைக்கும் உங்களுக்கு எஃப்சி கரண்ட்டில் இருக்குது, பெட்ரோல் வண்டி. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் தொண்ணூற்றி ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஆறு வண்டி பார்த்துருப்போம். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரத்தில் வந்த வண்டி நீங்கள் இந்த சேனலில் பார்த்துருக்க முடியாது. ஸோ அதுக்கடுத்து நம்மள்ட்ட என்னென்ன வண்டி இருக்குது அப்படின்றதே சிம்பிளாக பார்த்துருப்போம். ஸோ இந்த சேனலில் பார்க்குறவங்க முத முத பார்க்குறா இருந்தாலும் தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தடுத்து நம்ம சூப்பர் சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். பார்த்தீங்கன்னா இதே மாதிரி லோ பட்ஜெட் ப்ரைஸில் நம்ம பா அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய் ஃப்ரம் ராஜா.